மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 14வது நாள். ஆங்கில தேதிப்படி இன்று பார்க்கும் பொழுது இன்று 30வது நாள் ஆகஸ்ட் மாதம் 2024. இன்று காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை ராகு காலம். இன்று பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை யமகண்டம். இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கலாங்க. இன்று விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். அதாவது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். அது செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். சந்திரன் இன்று கடக ராசியிலங்க புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். சிம்மத்தில் யார் தெரியுங்களா? சூரியன், புதன், இந்த இரண்டு கிரகங்களும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றது. கன்னிராசியில் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். கேது பகவான் கன்னிராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மீன ராசியில் ராகு பகவானும் கும்பராசியில் சனி பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் உபஜயஸ்தானத்தில் அருமையாக உபய ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று சந்திரன் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் பாவத்தில் சஞ்சரிக்கின்றார். இதன் காரணமாக என்ன மாதிரியான விளைவுகள் நிகழும் என்று பார்க்கும் பொழுது இன்று குறிப்பாக தாயார் உடல்நலம் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நிலை உண்டு. அறுவை சிகிச்சை வரைக்கும் சென்ற அந்த ஒரு பிரச்சனை, நோய் அவையெல்லாம் மாறி போய் இன்று மருந்து மாத்திரையிலேயே குணப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை தருகிறது. தாயாருக்கு அனுகூலமான ஒரு காலகட்டம். உங்களுடைய கலத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 6வது இடம் என்று சொல்லக்கூடிய சத்ருஸ்தானத்தில் உள்ளதால் தங்கள் மனைவி அல்லது கணவரிடம் மிகவும் பரிவுடனும் அமைதியுடனும் செல்வது நல்லது. காரணம், சத்ருஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். கவனம் தேவை. விட்டு கொடுத்து சென்றால் யாரும் கெட்டு போக மாட்டார்கள். வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்பொழுது பஞ்சமஸ்தானத்தில் விற்றிருக்கின்றார். அதுவும் குறிப்பாக இந்த சந்திர பகவான் உபஜயஸ்தானத்தில் ஆட்சி புரிகின்றார். ஆதலால் ரிஷபராசி அன்பர்களில் அதுவும் எழுதுவாங்க இல்லையா, அதாவது கை வேலைப்பாடுகள் செய்யக்கூடியவர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு மற்றும் வந்து பார்த்திங்கன்னா கைத்தறி வியாபாரம் அந்த லைனில் இருக்கவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சுபிட்சகரமான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஈவன் ஓட்டுநர்கள் கூட ரொம்ப அதிகமான லாபத்தை இன்று ஈட்டுவார்கள். இன்றைய தினத்தில் நீங்கள் வெளியூருக்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உள்ளது. இந்த நாளை அருமையாக பயன்படுத்திக் கொள்ளவும் வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையாகவே விட்டிருக்கின்றார். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாங்க குரு பகவான் மிக அருமையாக இருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அவருடைய நிலை தாங்க ஆட்சி புரிகின்றது. ஸோ அதனால் மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று பணம் கொட்டோ கொட்டென்று கொட்டப்போகிறது. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய தாயார் வழி சொத்துக்கள் வருவதன் மூலமாகவும் அல்லது வந்து பார்த்திங்கன்னா நீர் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கெல்லாம் அதிகமான லாபத்தை இன்று பெறக்கூடிய நிலை உண்டு. நீர் என்று பார்க்கும்பொழுது மினரல் வாட்டர்ஸ் சொல்லலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் ஷாப் வச்சுருக்கவங்க, ரெஸ்டாரண்ட், ஹோட்டல்ஸ் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு பண வரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் சந்திர பகவான் ஆட்சி பெறுகின்றார். உங்களுடைய உபஜயஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்று இருக்கின்றார். இன்று மிதுனராசி அன்பர்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களும் வெற்றியை தரும். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது பார்த்திங்கன்னா சந்திர பகவான் உங்கள் ராசியிலேயே இருப்பது மிக விசேஷம் என்று சொல்லலாம். ஆதலால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்துமே ஈடேறக்கூடிய ஒரு நிலை உண்டு. உங்களுடைய அதாவது முகம் தேஜஸ் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பளிச்சிடக்கூடிய ஒரு நிலை உண்டு. அதாவது உங்கள் உடல் வந்து மெருகேறக்கூடிய ஒரு சூழலும் ரொம்ப அட்ராக்டிவ் என்று சொல்லுவாங்க இல்லையா, இளமை தோற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவானும் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்றார். இது ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம். இதன் காரணமாக என்ன மாதிரியான விஷயங்களை தரும் அப்படின்னு பார்க்கும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டலாம். அதுலேயும் கான்ட்ராக்ட் சொல்லுவாங்க இல்லையா, அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கான்ட்ராக்ட்லாம் வச்சுருக்கவங்களுக்கு நிச்சயமாக அது உங்களுக்கு சப்போர்ட்டாகவே கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெறுகின்றார். ஒரே ஸ்தானத்திலும் சந்திரன் ஆட்சி பெறுகின்றார். இன்று புதன் பகவான் உங்கள் ராசியிலேயே வீற்றிருக்கின்றார். இதெல்லாமே என்ன சொல்லுகிறது என்று பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதுவும் குறிப்பாக ஆடிட்டர் அக்கௌண்ட்ஸ் லைன் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் என்று சொல்லலாம். நல்ல அதிகமான லாபத்தை நீங்கள் ஈட்ட முடியும். அதிக வேலைகளை செய்து முடிப்பீர்கள். இன்று குறிப்பாக வங்கி பணிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கும் மற்றும் சிட் ஃபண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது பணத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப மிக அருமையான ஒரு காலகட்டம் சொல்லலாம். நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் அடையப் போகிறீர்கள். அதுவும் தனித்துவமாக செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கும் அதிகமான லாபங்கள் கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அப்படி இருக்கக்கூடிய நிலை வந்து பார்த்திங்கன்னா லாபஸ் இருக்கிறார்கள். பொதுவாகவே லாபஸ்தானம் என்பது நல்லதே தான் தரும். இன்று உங்கள் ராசியிலேயே சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான் வீற்றிருப்பதனால ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு மேலோங்கும். இன்று தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நிலை மிக அருமையாகவே உள்ளதால், அதாவது வரக்கூடிய பணத்தை ஒரு பகுதியை வந்து நீங்கள் சேமிப்பில் வைப்பீர்கள். அதாவது குழந்தைகளுக்காகவோ அல்லது உங்கள் பெயரிலோ டெபாசிட் செய்வீர்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் கேதுவுடன் இணைந்திருப்பதால் நிச்சயமாக அதாவது கடவுளுக்கு உண்டான சில தொண்டுகளை செய்து முடிப்பீர்கள். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாகவே இருக்கிறாங்க. அவர் இருக்கக்கூடிய நிலை வந்து பார்த்திங்கன்னா விரயஸ்தானத்தில் இருந்தாலுமே அதாவது பல விஷயங்களுக்கு அது வித்திடுகிற கூடிய ஒரு சூழல் உண்டு. பெண்களுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனைகள் வந்து போகும். இன்று தம்பதிகளிடையே கொஞ்சம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் மோதும். இருப்பினும் கொஞ்சம் விட்டு கொடுங்கள், நல்லதே நடக்கும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதாவது அந்த செவ்வாய் பகவானுடைய நிலை ரொம்ப அருமையாகவே உள்ளதால் நிச்சயமாக உங்களுடைய பிதிர் வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்தடையும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் தொடர்ந்து வீற்றிருக்கின்றார். இன்று கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள் உங்களுக்கு தங்கு தடையின்றி முடிந்துவிடும்.
உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தங்கள் ராசியை பார்ப்பதால் நிச்சயமாக வரவேண்டிய பணம் வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்த்த சில முக்கியமான ப்ராஜெக்ட் என்று சொல்லக்கூடிய சில திட்டங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நிலை உண்டு. உங்களுக்கு பெரிய பெரிய ஆர்டர்கள் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக கணினி துறையில் உள்ளவர்களுக்கு மிக அருமையான காலகட்டம். இன்றைய தினத்தில் மருத்துவர்களும் சாதனை செய்வார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது பார்த்தீங்கன்னா குரு பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படி பார்க்கும் பொழுது உபஜயஸ்தானத்தை விட்டிருக்கின்றார். தனுசு ராசி அன்பர்கள் உணவு விஷயத்தில் மிகவும் கட்டுப்பாடு தேவை. அஜீரண கோளாறுகள், வயிற்றுப்போக்கு சில விஷயங்கள் வந்து சேரும். ஸோ இன்று நீங்கள் குறிப்பாக உணவு விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கை தேவை. தம்பதியிடையே ஒரு நல்ல ஒரு உறவினை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் சமாச்சாரத்தில் அவர்களுடைய கல்வியில் கொஞ்சம் ஆர்வம் காண்பியுங்கள். மற்றும் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் உபஜயஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதால் நிச்சயமாக மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கு நல்லதொரு ஆர்டர்கள் கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்றார். இன்று சந்திரன் உங்களுடைய ராசிக்கு மிக அருமையான நிலையில் உள்ளார். ஆதலால் நிச்சயமாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது வழக்குகளில் வெற்றி, அதுவும் எதிர்பாராத விதமாக பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து கொண்டு வந்திருப்பீர்கள். அந்த ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக தீர்வு கிடைப்பதை நீங்கள் காண்பீர்கள். இன்றைய தினத்தில் உங்களுடைய அதாவது தந்தையார் வழி உறவினர்களால் சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள், நல்லதே நடக்கும். இன்று காதல் கண் சிமிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பெறுகின்றார். இன்று உங்களுடைய கடனில் ஒரு பகுதியை அடைத்து விடுவீர்கள். கடன் நமக்கு அதாவது அன்பை முறிக்கும் என்ற கொள்கையுடையவர் நீங்கள். ஆதலால் சொன்ன வாக்கை நீங்கள் தவறாமல் நடத்தி காட்டுபவர். கொடுக்கல் வாங்கலில் மிகவும் கவனம் தேவை. இன்று மளிகை கடை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அதிகமான விற்பனைகள் கூடி நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். இன்றைய தினம் குறிப்பாக ஏஜென்சிஸ், கமிஷன்ஸ் துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்க்கும் மேலாகவே உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதனனுடைய நிலை இவையெல்லாம் மிக அருமையாகவே இருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு, அதாவது வேலை இல்லாத மீனராசி அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வேலை வந்து கொண்டேதான் இருக்கும். ஏழரை சனியினால் சற்று அலைச்சல்கள் கூடும். பட் ஆனாலும் இந்த அலைச்சல்கள் இருந்தாலுமே அதுக்குண்டான ஒரு கூலியை பெற்றுத் தருவார் சனி பகவான். கவலை வேண்டாம். இன்று நீங்கள் குறிப்பாக தம்பதியிடையே கொஞ்சம் வாக்குவாதங்கள் வந்தாலும் பின்பு சமாதானம் அடைத்துவிட்டு நீங்கள் இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். விருந்து விழா என்றும் கலந்து கொள்வீர்கள். வாழ்த்துக்கள்.